we are saying that we have given in the hands of these youngsters, they will take india to a new field where it will be totally air polluted, is free, and health of everyone will be improved. that's all i wish for. and i think it is in the same hands which you have given to these two youngsters. youngsters are 29% of india's population are in the hands of the youth. so i feel both the md's of this company have given their own work to give this answer how they will carry on their work. All the best for both of you. Yeah. நமது மாநிலங்களவை உறுப்பினர் டாக்டர் கண்கொழி சோனா அவர்களுக்கும் அன்ற மற்றும் அந்த நிறுவனத்தின் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் சஞ்சீவ் அவர்களுக்கும் மிஸ்டர் சஞ்சய் அவர்களுக்கும் மற்றும் ஸ்மைலெக்ஸ் நிறுவனத்தின் எம்டி மற்றும் டேரக்டர் மற்றும் இந்த மேடியில் பேசிய அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் உதவி கொண்டிருக்கப்பதற்கும் மற்றும் இங்கே வரவே இருக்கும் அனைவருக்கும் உடல் நிர்வாகிகளுக்கும் இனிய மாலை வணக்கம் It was a pleasure and surprise to see that the next generation was asked to give a report on what they are looking at the future for. And if you look at how the world has been changing, we all are witnessing that the environment, what it is today, and the climate, even as I was sitting over here, I was talking to Dr. Kanimodi, saying that the usual of the RD, Kapila, and the ஆனால் இப்பொழுது வந்து ஆவணி வந்து விட்டது இப்போ தான் வந்து காப்பி வருது ஆடி மாவட்டத்தில் காப்பிடுவாங்க அதே போல் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் மழை பெய்வது இந்த வெயில் எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது அதாவது இந்த குளோபல் வார்மிங் அப்படின்றது வந்து சில வந்து நான் நினைப்பேன் விட வயசாகிடுச்சினாலும் இப்படி நமக்கு வந்து இதை தோணுதா இது மாதிரி ரொம்ப கெட்டையாக இருக்கிற மாதிரி தோணுதா அப்படின்னு சொல்லி பட் இட் ஹஸ் பின் டாக்குமெண்டட் கட் அதாவது ஒரு ஒன் டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பநிலை உயரும் என்னென்னா நம்ம இந்தியா சுதந்திரம் பெற்ற பொழுது மொத்த ஜனத்தொகை அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா முப்பது கோடி அப்படின்றது அதாவது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் அந்த முப்பது கோடி அப்படின்றது வந்து நூற்றி ஐம்பது கோடியாக நடந்துருக்கிறது ஆனால் பெய்யும் மழை அதே அளவு தான் பெய்ஞ்சுருக்குது தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபோன் இடங்கள் பர் இயர் சென்னையில் அண்ட் மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக அவங்க உங்களுடைய ஃபியூச்சர் சிஇஓ அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி பசைகள் பற்றியெல்லாம் என்ன அப்படின்னா பெய்யும் மழை ஒரே அளவில் தான் பெய்து கொண்டிருக்கிறது ஆனால் அதை குறிப்பவர்கள் அதிகமாக அதிகமாக கண்டிப்பாக அது அதை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை நாம் செயல்பட வேண்டும் அதே போல் வந்து இன்றைக்கி கோல் அப்படின் இம்போர்ட் பண்ணுறதை பற்றி பேசுகிறாங்க லைக் குரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுறதை பற்றி இப்போ இந்த ஸ்மைலக்ஸின் இந்த முயற்சியால் நமக்கு இந்த கோல் இம்போர்ட் அப்படின்றது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் நிச்சயமாக ட்ரேட் ஆஃப் ஃப்ரம் ஒன் டூ அது அதாவது அடுத்தது தூடு கோல் இம்போர்ட் அதிகமாகும் அப்படின்ற ஒரு நிலைமை வருமா அப்படின்றதையும் பார்க்க வேண்டும் ஃபர்ஸ்ட் கருணை போகிறது எலக்ட்ரிக் எஸ் ஒன்றும் அல்ல ஒவ்வொரு செட்டு தரலாம் நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சோலார் அப்படின்றது தான் வந்து சிறந்துக்கிட்ட பிக் பே ஃபாலோ அப்படின்ற அளவு இருக்கும் ஆனால் அதுவரை இந்த மாதிரி ஒரு சென்னை ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லி மும்பை சென்னை மோஸ்ட் பாலியல சிட்டிஸ் இன் த கண்ட்ரி ஆஸ் ஆஃப் டுடே இது எல்லாம் மட்டும் முக்கியமான காரணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் அண்ட்யூஷன் பெட்ரோல் டீசல் இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்றது வந்ததுன்னா இந்த நகரங்கள் எல்லாமே புய்மை வரதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்கிறது அதனால் இப்போ லைஃப் கட்ராஜ் பற்றி இந்த எஸ்பெஷலி வேர் அவர் அவரை மினிஸ்டரும் சரி எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தாலும் சரி இங்கே உற்பத்தி செய்வதற்கான அனைத்து வகை வசதிகளையும் செய்யப்படுகிற நீங்கள் இதை செய்யுங்கள் என்று வெளிநாட்டிலிருந்துலாம் கூப்பிட்டு வராங்க ஆனால் இந்த நாட்டிலிருந்தே இந்த டெக்னாலஜியை வச்சுட்டு இங்கேயே டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இதற்காக வந்து ஏற்கனவே நான் வந்து ஒட்டிய அரசாங்கத்திடமும் அதாவது வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம்லாம் வந்து ஒரு விவாதம் நடத்தியிருக்கிறோம் ஏன்னா இப்போ வந்து நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுங்கிறது சார்ஜிங் அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா இன்று தமிழ்நாட்டில் ஆவரேஜ் ஆனுவல் கன்சம்ஷன் அப்படின்றது வந்து ஃபோர்ட்டீன் டு ஃபிஃப்டின் தௌசண்ட் மெகாவாட்ச் ஆவரேஜ் நைன்ட்டி ட்வெய்டி தௌசண்ட் மெகாவாட்ச் இந்த நம்பர் வந்து ட்வெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட் மெகாவாட்சுன்னு போகலாம் அதாவது மோர் அண்ட் மோர் எலக்ட்ரிக் வெஹிகிள்ஸ் வாங்கப்போம் ஸோ கண்ட்ரி ஷுட் தேர்ட்டி பர்சன்ட் More, I mean, thirty percent of the, all the, the vehicle market should be EV vehicles. Available. So, in the sooner I will, I will take the market and I do another, I will take more than a soldier, a market, a market, a market, a market. Today's Smile EX, EVX inauguration was a great event, and I am very happy to be a part of it because it goes towards the பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆஃப் த கண்ட்ரி நமக்கு ஃப்யூச்சரில் என்ன தேவையோ அதை இன்றைக்கி அவங்க செஞ்சுருக்காங்க ஃப்யூச்சர் இஸ் கோயிங் டு பி வித் ஒன்லி வித் எலக்ட்ரிகல் கார்ஸ் அண்ட் எவ்ரி திங் வே வி நீட் அ லாட் ஆஃப் சார்ஜிங் ஸ்டேஷன் ஒரு ஃபோர் விஷனோடு அவங்க இதை ஆரம்பிக்கிற்கிறத வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமாக நான் அதை கருதுனேன் அது மட்டும் இல்லாமல் இங்கே சிஇஓஸை பார்த்தேன் நான் ஸ்டேஜ் மேலே விமன் சிஇஓஸாக இருக்கிறாங்க விமனை எந்த அளவுக்கு அவங்களும் முன்னுக்கு கொண்டு வராங்கன்ற ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்க முடிஞ்சுது எமிஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸை பண்ணணுங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் கொண்டு வந்த ஒரு விஷயம் ஆனால் அதை வந்து வெறும் பேப்பர் லெவலில் இல்லாமல் அடுத்த தாற்பயத்துக்கு வந்து இந்த கம்பெனி கொண்டு போகிறது வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயமாகவும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள்கிறேன் ஐ ஆம் சஞ்சய் குமார் ஐ எம் எ ஃபவுண்டர் ஆஃப் டிஜேடி ஹைகா And these all are my family, Raja sir and Maninder sir. DJT is the only one company in India who made make in, made in India product end to end. The DJT chargers are manufactured in India, complete. The product is end to end, is in house made in India. We are the first person in the world who launched. The DC charger in screen. No other big companies you can name. Some big companies are there. They don't have in-house. We are only the first person, first company in India. We have a DC chargers. And this is not a uh, slow charger. It's a fast charger. You can uh, fastly you can charge your vehicle in 30 to 40 minutes. வணக்கம் அனைவருக்கும் டிஜேடி ஹைக்கான்றது இந்தியாவிலே முதல் முறையாக ஃபாஸ்ட் சார்ஜர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க ஸோ அதுவும் இல்லாமல் உலகத்திலே முதல் முதல் முறையாக அதோடய எல்லா வசதி என் டு ஒன் சொல்யூஷன் அதாவது எல்லா தேவைகளும் ஒரே மிஷினில் இருக்குது இப்போது ஸோ இந்த சார்ஜர் வந்து எந்த ஒரு பெரிய கம்பெனிகிட்டேயும் இன்னும் வரலை எல்லோரும் இப்போ தான் வந்து இதாகிகிட்ருக்கோம் ஸோ டிஜேடி ஹைக்கா வந்து ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சரர் எல்லா வசதிகள் பேமெண்ட்டு கேட்வே க்ளவுட் ஸ்பேஸு எல்லாமே ஒரு ஒருங்கிணைந்த ஒரு டிசி சார்ஜர் அதுவும் இல்லாமல் இது வந்து ஸ்லோ சார்ஜர் கிடையாது இது வந்து ரொம்ப வேக வேகமாக சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அதில் வந்து முப்பது நிமிஷத்தில் நம்ம ஒரு காரை வந்து சார்ஜ் பண்ணிடலாம் இப்போ கரண்டாக மார்க்கெட்டில் இருக்கிறத விட இது ரொம்ப வேகமாக கொடுக்கக்கூடியது ஸோ இது மூணு வகையாக பெரிய மிஷின்ஸ் இருக்குது அறுபது கிலோ வாட்டு நூற்றி இருபது கிலோ வாட்டு இரநூத்தி நாற்பது கிலோ வாட்டுன்னு மூணு வகையாக இருக்குது ஸோ ஹெவி ட்ரக்கு அதுவும் மார்க்கெட்டுக்கு வரப்போகுது ஸோ அது எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணக்கூடிய வசதி இப்போ மேஜராக வந்து தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலையும் சரி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் கம்மியாக இருக்கனால தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட இதுவும் கம்மியாக இருக்குது இப்போது ஒரு தூர பயணம் போகணுன்னா சார்ஜிங் ஸ்டேஷன் இல்லாத காரணத்தினாலேயே எல்லாராலேயும் அந்த இதை வாங்க முடியல ஸோ இப்போ நாங்கள் இதை வந்து தமிழ்நாட்டில் முதல் முறையாக லான்ச் பண்ணுறோம் இது எல்லா ஹைவேயையும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம் தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துலேயும் கனெக்டிவிட்டி கொண்டு வருவோம் எல்லா சிட்டிலேயும் வரும் எல்லாருமே வந்து இவி வெஹிக்கலுக்கு ஈஸியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் இதனால் இதுக்கப்புறம் இந்த அதுவும் இல்லாமல் இந்த டிசி சார்ஜர் வர்றதுனால நம்ம நாட்டுக்கு பொருளாதாரத்துலேயும் சரி இதுலேயும் சரி நம்ம சுற்றுச்சூழல் பாதிப்பையும் சரி இது எல்லாமே வந்து கம்மியாகும் ஸோ சுற்றுச்சூழல் பாதிப்புகள் வந்து கம்மியாகும் நம்ம மத்திய அரசும் சரி தமிழக அரசும் வந்து இதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க ஏன்னால் இதை நோக்கி இந்தியா பயணிக்குது ஸோ பொதுவாக பொருளாதாரத்தோட இது பெட்ரோல் இறக்குமதி டீசல் இறக்குமதியோட தேவைகளும் கம்மியாகும் ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு ஒருத்தரும் ஈவி சார்ஜிங் ஸ்டேஷன் மாறுறதுனால ஈவிங் சார்ஜ் இவி வெஹிகலுக்கு மாறுறதுனால நம்ம நாட்டுக்கும் நல்லது சுற்றுச்சூழலுக்கும் நல்லது எல்லாத்துக்குமே நல்லது